வணக்கம் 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 வணக்கம். அருமையான வழி, அருமையான வழி. ஸ்ரீலங்கால இருந்து வறுமை என்று சொல்லி காசு கேட்கினாம். ஏன் காசு கேட்கினாம்? வறுமை கேட்டுச்சுனாம். வறுமை, ஓகே. வறுமை என்று எதை சுட்டி காட்டினாம்? பிள்ளைகளை, குழந்தைகளை சுட்டி காட்டினாம். குழந்தைகளை யார் பெற்றது? பெண்கள். பெண்கள் பெற்றே தான் தீரணும். ஆண்கள் இருப்பினம் அல்லது போயினம் அது வேற. அப்ப பெண்கள், அப்ப இந்த ஒட்டுமொத்த பிரச்சனையை வந்து முற்றிலுமா முடிக்கணும். அருமையான வழி. புலம்பெயர்ந்த மக்கள் தங்களோட குடும்பத்தையும் பார்த்து, பணக்காரரை விட வேலை செய்கிற வர்க்கம் தங்களோட குடும்பத்தையும் பார்த்து, புலம்பெயர்ந்த இலங்கையில வந்து சொந்தமோ இன சொந்தத்துக்கு உதவி செய்யறேன்னு சொன்னால் அவைகளுக்கு சூழ்நிலையும் தெரியாது, எத்தனை பேருக்கு உதவி செய்ய இயலும். அப்ப அருமையான வழி, அருமையான வழி. இதை சொல்லிக்கொண்டே வாரன், தயவுசெய்து விளங்கிக் கொள்ளுங்க. இப்ப தண்ணி தாகம்னு சொன்னா தண்ணி எடுக்காம ஒரு பெருசா குளத்தை வெட்டி விட்டா பிரச்சனை முடிஞ்ச போல. குழந்தையை சுட்டு காட்டினா குழந்தையை பெற்றெடுக்கிற பெண்கள். இந்த பெண்கள் ஏன் ஒன்று சேரணும் இல்லை? பெண்கள் கையில இது பொற்காலம், வாக்கு பலம் உண்டு, வாக்களிக்கிற உரிமை உண்டு. அப்ப பெண்கள் எல்லாம் வந்து வாக்கு வாக்கு ஒன்று இருக்கே கையில வந்து ஏன் தங்களுக்கு ஏதுவான ஒரு அமைச்சரை பெண் தேர்ந்தெடுக்கணும் இல்லை? இதை வந்து நீங்க பரப்புங்க. பெண்கள் கையில வாக்கு பலம் உண்டு. பெண்கள் பெண்ணுக்கு தான் வாக்களிக்கணும்னு சொல்லி தீர்மானிக்கணும். இதை தீர்மானிக்கிறது என்ன? இந்தியா போல பெரிய ஒரு நாடா ஸ்ரீலங்கா? ஸ்ரீலங்காவும் பெரிய நாடுன்னு சொன்னா இந்த யாழ்ப்பாணம் முல்லைத்தீவு கிளிநொச்சி பெரிய ஒரு நாடா? லட்சக்கணக்கிலான சனம் இருக்கு. இதை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க தயவுசெய்து. நான் அது அருமையான வழி. நான் வந்து அந்த உதவி செய்யறதுக்கு எதிராக வந்து நான் கதைக்கையில வந்து எதிர்பார்க்கினோம். எதிர்பார்த்தனா எல்லா எல்லா இடத்துலையும் வந்து வறுமை இருக்கு. இது ஒட்டு மொத்தமாக இந்த பிரச்சனை முடிக்கிறதுக்கு இதுக்காகத்தான் இதை நான் வந்து நாலஞ்சு வருஷமா சொல்லி கொண்டு வரேன். பெண்கள் பெண்ணுக்கு தான் வாக்களிக்கணும் என்று சொன்னால் பெண் தான அமைச்சராக வரும். இது சின்ன ஒரு விஷயம். இதுல விடிய ஒரு படிப்பறிவு தேவை. அதை நான் சொல்றதுக்கு அனைத்து உயிரும் பசிக்காரையும் விட்டு வாழ்ந்து முடியணும் என்று சொல்றதுக்கும் இதுக்கு படிப்பறிவு வேணுமா? உணவு, உட, உரையில், கல்வி, மருத்துவம், பாதுகாப்பு, பதினெட்டு வயசு முடிய மட்டும் குழந்தைகளுக்கு வேணுமென்று சொல் சொல்றதுக்கு படிப்பறிவு வேணுமா? இதுக்கு ஒரு படிப்பறிவு வேணுமா? பெண்கள் கையில வாக்கு இருக்கு. பெண்கள் பெண்ணுக்கு தான் வாக்கு செலுத்த மாட்டா பெண் வரும், பாம்பங்கால் பாம்பறிவு மாட்டோம், பெண் தனக்கு வேண்டிய சட்டத்திட்டங்களை வாக்கலாம்னு சொல்றதுக்கு இதுக்கு படிப்பறிவு வேணுமா? அருமையான வழி. இதை நீங்கள் பரப்பி இதை என்று சொன்னால் நான் இந்த இந்த நான் வந்து ஐரோப்பாவில் இருக்கிறேன், இந்த இந்த லைக்கள் டிக்டாக்கள் இதெல்லாம் இந்த முகங்களாக்கள் பார்க்கணுமென்றக்கா நான் இதை வந்து சொல்றது இல்லை. வேற பேரில் நீங்கள் திறந்து இதை வந்து திறக்க வழி இருக்கே. வேற பேர்களில் இமெயில்கள் அதுகளை திறந்து நீங்கள் வந்து பெண் பெண் பெண்கள் பெண்ணுக்கு தான் வாக்கு செலுத்தணும் என்று சொல்றதெல்லாம் என்ன பிரச்சனை? புல இந்த மக்கள் அங்கே இருக்கிற மக்களுக்கு தான் இந்த இது விளங்காட்டிக்கு இந்த புலம்பெயர்ந்த தேசங்களில் இருக்கிற மக்கள் இதை நீங்கள் ஏன் வந்து வெளிப்படுத்துறீங்கல்ல? நான் சொல்றதை கவனமாக கேளுங்க.
எத்தனை பேருக்காண்டு நீங்களும் உதவி செய்ய போறீர்கள்? மற்றது என்ன ஒன்று, நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிற புலம்பெயர்ந்த மக்கள் வந்து தமிழீழம் என்று சொல்லி ஒரு போராட்டத்தில் இருந்த எல்லாரும் வந்து நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது வீதமான ஆட்கள் தமிழீழத்தை வந்து சப்போர்ட்டான ஆட்களும் இயக்கத்துக்கு இயக்கத்தை நம் விட்டு கொடுக்காத ஆட்களும் தானே. அப்போ இயக்கத்தை பற்றி கதைச்சாலும் தமிழீழத்தை பற்றி கதைச்சா நாட்டுக்கு போயிட்டு வரவும் ஒரு ஒரு சாதகமான ஒரு அரசியல் இல்லையே, பாதுகாப்பான அரசியல் இல்லையே. அரசியல் அமைப்பையும் தமிழருக்கு ஏதுவாக வந்து மாற்றி அமைச்சால் புலம்பெயர்ந்த மக்களும் போ போகலாமே. இதை தயவு செய்து இதை நான் சொல்றது படிப்பறிவு இதுக்கு தேவையான்னு பாருங்க. இதை பரப்புங்க. புலம்பெயர்ந்த மக்கள் இருக்கிற நீங்கள் இதை பரப்புங்க. யாழ்ப்பாணத்திலேருந்து ஆரம்பம். இதை கவனமாக கேளுங்க. இதை ஒரு கவனமாக சும்மா கேளுங்க. பெண்கள் எல்லாம் சேர்ந்து அந்த வாக்கை வந்து புறக்கணிங்கோ. புறக்கணிங்கன்னு சொன்னால் ஆம்பளை ரெண்டா அந்த ஆம்பளைக்கு வாக்கு செலுத்தாங்கோ. செலுத்தாட்டிக்கு என்ன செய்யும்? அது வந்து தக்க வச்சு இருக்கும். பெண்கள் இந்த வாக்கு பலத்தை வந்து ஆம்பளைக்கு போடாங்க. இதே என்னன்னு சொன்னா ஒட்டுமொத்த பிரச்சனையை முடிக்கிறதுக்காக தான் நான் அந்த கதையை கதைக்கிறேன். என்ன ஒரு தடவை தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்கோ. பெண்கள் வந்து ஆம்பளை இருந்தால் ஆம்பளை வாக்கா செலுத்தாங்கோ. உங்களுக்கு வறுமை என்று சொல்றீர்கள், இப்போ இந்த குழந்தைகள் என்று சொல்றீர்கள், இப்போ அந்த குழந்தையை அடுத்த ஒரு வறுமையான எதிர்காலத்துக்கு ஆக்கக்கூடாதுன்றக்கா சொல்றேன். ஐரோப்பாவில் இந்த குளிர்நாடுகளில் கொடுக்குறாங்களான உணவு கூட உரையில் இருக்க இடம், கல்வி, மருத்துவம், பாதுகாப்பு எல்லாம் கொடுக்குறாங்களான தாய்க்கும் குழந்தைக்கும். இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யாழ்ப்பாணத்துலேருந்து ஆரம்பமாகுது. பெண்கள் வந்து ஆம்பளை நின்றா அந்த ஆம்பளைக்கு வாக்க கூட வாக்க கொண்டு செலுத்தாங்கோ. அப்படி செலுத்திட்டு நீங்கள் வருமா காசுன்னு மற்றாக்கிட்ட வந்து ஒன்றுமே உதவி கேட்காங்கோ. கூட பெண்கள் பெண்ணுக்கு தான் ஒரு பெண்ணை வாக்கு எடுங்கோ. பேர்ந்தா அந்த பெண்ணுக்கு சொல்லுங்கோ, இந்த சொத்து கணக்கை வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து ஆரம்பம் நம்பிக்கையாக வந்து நான் புல விட்டு அரசு எடுத்துடும். அல்லது முதல் முதலாக வந்து ஆரம்பம் பண்ணபடியால் ஒரு பள்ளிக்கூடமோ ஒரு ஒன்றுக்கு முன்மாதிரியாக ஒரு முதியோர் இல்லமோ அதுக்கு கொடுத்துட்டு சொத்து கணக்கை கொடுத்துட்டு இந்த எம்டியா வாரன் அக்கா தங்கச்சி வாரன் என்று சொல்லி யாழ்ப்பாணத்தில் துவங்குங்கோ. யாழ்ப்பாணத்தை வந்து அரசியலை மாற்றி அமைங்க. பெண்கள் வந்து ஆம்பளை ரெண்டா வாக்குப்படாங்க. அப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. இதை கேட்குற நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்க, உங்களோட பேர்களை பகிர்ந்து கொள்ளுங்க. சொத்து கண அப்போ முன் முன்மாதிரியாக யாழ்ப்பாணம் மாற பெண்கள் வந்து ஆம்பளைண்டா வாக்கு போடாங்கோ. பெண் பெண் பெண்கள் வந்து ஒரு பெண்ணுக்கு ஒரு வாக்கு போடுங்கோ. ஒரு ரெண்டு யாழ்ப்பாண ஜனத்தொகையை பாருங்கோ. இலங்கையிலே பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் கோடியில் ஒரு அறுபது லட்சம் தமிழாக்கள், ஒரு பத்து லட்சம் ஜனம் தான் யாழ்ப்பாணத்தில் இருந்தால் ஒரு ரெண்டு லட்சம் பொம்பளை ஒன்று சேர்ந்து யாழ்ப்பாணத்தை மாற்றினீங்கன்னா கிளிநொச்சி மில்லத்தி மாற, வவுனியா மாற, அங்கே மற்ற திருவள்ளுவர் மன்னர் எல்லாம் மாற, சிங்கள மக்கள் நல்ல ஒன்று சிங்கள மக்கள் மாற, இப்போ இலங்கை மாற, இலங்கை வந்து எடுத்துக்காட்ட உலகத்துக்கே போய் இதால் வந்து எங்களுக்கு கொண்டு ஒரு ஆதிமொழி தமிழுக்கு கொண்டு ஒரு தேசமும் பெறலாமே, ஈஸியாக தருவாங்களே. மற்றது வந்து உணவு உணவுகள் நல்லாட்சி வரைக்கும் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குது. அரசியல் காசு உழைக்கிறவன் அரசியலுக்கு வர மாட்டாங்களே, பெண்களான வேற உங்களோட இதுகளை வந்து உங்களுக்கு என்ன வேணுமென்றது நீங்களே வந்து உணவு உணவு உரையில் கல்வி மருத்துவம் பாதுகாப்பு குழந்தை கிடைக்கணும். இதான் வந்து யாரும் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. தாய்க்கும் பிள்ளைக்கும் கிடைக்கணும். இதை செய்யலாம் தானே.
இதை இதுக்கு நான் கதைக்கிறது வந்து என்ன, நான் இது கதைக்கிறதே உங்களுக்கு விளங்குதில்லை. நாலஞ்சு வருஷமாக நான் சொல்லி இதைத்தான் சொல்லி கொண்டே வரேன். இந்த இதில் தமிழ் ஐலாண்டுன்னு சொல்லி இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதைத்தான் சொல்லி கொண்டு வாரேன். ஆம்பளைகள் வந்து எலெக்ஷனில் நில்லைக்கா, பொம்பளைகள் வந்து அந்த எலெக்ஷனை வந்து வாக்கு போடாம விட்டா உங்களோட வாக்கு உங்கள்கிட்ட இருக்கு. கையை காசு இருந்தால் செலவழிச்சா தானே செலவாயிட்டு, செலவாகாட்டி கையில் இருக்குத்தானே. இதை பள்ளிக்கூடம் அது எழுதலில் வெளிப்படுத்துறதுக்கு எனக்கு பெரிய கஷ்டமாக இருக்கா? இப்படி கஷ்டமாக இருந்தால் போய் இது எத்தனை நம்ம எவ்வளோ காலம் வந்து கையேந்த இப்படி கையேந்திர போல நான் கேட்குறதுன்றது. எத்தனையோ வெளிநாட்டில் இருக்கிற புலமைந்த ஆக்களும் வந்து நீங்கள் கேட்குறது வந்து அவைகளுக்கு ஒரு மன உளைச்சலாக தானே இருக்கும். இப்போ ஒன்றை செய்யாமல் இப்போ உதவி செய்யாமல் போனால் குடும்பங்கள்லையும் பிரச்சனை வரும். அது இப்படி நிறைய பிரச்சனை எல்லாம் சொல்லி கொண்டு இருக்கல. அது தயவு செய்து யாழ் மாவட்டத்தில் போட்டு விட்றேன். யாழ் மாவட்டத்தில் ஆரம்பம் பெண்கள் வந்து தயவு செய்து வா ஆம்பளைகளுக்கு வாக்களிக்க வேண்டாம். நீங்கள் வாக்கு ஆண்கள் நின்றா அந்த வாக்கை வந்து வச்சிருங்கோ, தக்க வச்சிருங்கோ. அந்த உங்களோட வாக்கை வந்து தக்க வச்சிருங்க. நீங்கள் எல்லாரும் காய்ச்சி பேசி ஒரு பெண்ணுக்கு தான் வாக்களிப்பணும்னு சொல்லி ஒரு பெண்ணை நிலைநிறுத்தி பெண்கள் வாக்கு பெண்ணுக்கு போகணும். இந்த ஆம்பளைகளும் அந்த வா அந்த கட்சிக்கு வாக்களிக்க அந்த பெண்கள் கட்சி அந்த யாழ்ப்பாணத்தில் ஆரம்பித்து இந்த தமிழீழம் மாறி இலங்கை மாறி இலங்கை பலமுள்ள நாடு இலங்கை மாறிடும். இலங்கை மாறி இலங்கை எடுத்துக்காட்டா உலகம் எல்லாம் பரவட்டும். அனைத்து மக்களுக்கும் ஒரு ஒரு வழிகாட்டி போல இருக்கட்டும். உணவு, உடை, உரைகள், கல்வி, மருத்துவம், பாதுகாப்பு, இதுதான் நாலஞ்சு விதமாக சொல்லுவாங்க. உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்களும் கிடைக்கணும். அனைத்து உயிரும் பசியாறு இன்புற்று வாழ்ந்து முடியணும். மனிதர் மட்டுமில்லை, அமைதி, சார்ந்த சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி, பாதுகாப்பு உலகம் எல்லாம் பெறணும். இந்த மனிதன் எல்லாம் அடிபடுற இப்போ இப்போ அடிபடுற காலத்தில் அடிபட்டு ஓயத்தானே வேணும். கொஞ்சம் பிராமதி இது பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிற அணுக்கழிவுகள், இது லேசர் கதிர்கள், கோவிட் நைன்டீன் போல கண்டுபிடிச்ச வைரஸ்களை பூமிக்கு மேலே கொண்டே கொட்டுற காலம் வரணும். இதுதான் இயற்கை கொண்ட ஏவுது. இதை நான் சொல்லிக் கொண்டிருப்பேன். எவ்வளவு தூரம் முழங்கிருக்கின்றியா? நன்றி, வணக்கம்.